ஹாய், ஹலோ, வணக்கங்க. நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது புடலங்காய் பொரியல் தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆன் பண்ணுங்கள். வாங்க வீடியோவில். இப்போ நான் புடலங்காய் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம பொரியல் செய்யலாம். எண்ணெய் சூடு பண்ணிக்கிட்டேன். இப்போ நம்ம கடுகு உளுத்தம் பருப்பு தாளிச்சிக்கிட்டு 2 மிளகா, அது கூட கடலப்பருப்பு, இதை நம்ம லைட்டாக வதக்கிக்கலாம். இது கூட 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டு நம்ம ஒரு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம எண்ணெயில் லைட்டாக நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கிட்டோம். இப்போ பாருங்கள், வதங்கிடுச்சு. இப்போ இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க புடலங்காயை சேர்த்தாச்சு. இப்போ நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எண்ணெயில் லைட்டாக வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம இதுக்கு தண்ணி கொஞ்சமாக தெளித்து மட்டும் விடுங்க. அதிகமாக வேணாம். கொஞ்சமாக தெளிச்சிட்டு மூடி போட்டு வேக விடலாம். ஒரு 5 நிமிஷத்தில் நமக்கு பொரியல் ரெடி ஆகிடும். வேகட்டும். இதுக்கு ஒரு மூடி தேங்காய் நான் பூ சீவி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், நமக்கு காய் வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய் பூ சேர்த்தாச்சு. இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி கிண்டி விடலாம். தேங்காய் பூ சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பொரியல். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக வரும். இதை நம்ம சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், ரொம்ப நல்லா வந்திருக்கு. பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கன் ஆன் பண்ணுங்கள். ஓகே, அவ்வளோதான், பொரியல் ரெடி ஆகிடுச்சி. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆன் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.